பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் இருந்தீங்க ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளத்துலைங்க பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லிங்க ஒரு எழுபது சென்ட் அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி நூறு சதவீத வாஸ்து முறைப்படி அருமையான செம்மண் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குதுங்க. பூமி ஃபுல்லாகவே எம்டி லேண்டு பிளைன் லேண்டாக வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு அடி அந்த ரேஞ்சுக்கு தார் ரோடு பேஸ் வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய அருமையான லொக்கேஷனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்டாக யூஸ் பண்ணுறதுங்க எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா லொக்கேஷன் ரே மார்க்கெட் அப்படிங்கிறது ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் இருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சென்ட்டு நாற்பத்தி அஞ்சாயிரம் அந்த ரேஞ்ச் வருங்க. ஆனால் அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிறதுனால சென்ட்டு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறதுக்கு லேண்ட் ஓனர் ரெடியாக இருக்காருங்க. இந்த லேண்டை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.